அமரர் ஜீவா அவர்கள் சமூக சீர்திருத்தவாதியாக துவங்கி அதனுள் இருந்து சிரால் வாயில் என்ற இடத்திலே ஒரு ஆசிரமத்தை உருவாக்கி அங்கே கல்வி பயில்வதற்கு அனைவரும் சமமாக கல்வி பெற வேண்டும் என்பதற்கவே அதற்காகவே அவர் ஒரு ஆசிரமத்தை உருவாக்கினார். அவர் படிக்கிற போது அவருடைய பள்ளி மாணவ தோழர்கள் அனைத்து சமூகத்தைச் சேர்ந்தவர்களும் படிக்கின்ற போது அவரோடு ஒன்றிணைந்து அமர்ந்து பேசி பழகக்கூடாது என்று தடுத்ததன் விளைவாக அவர் எதிர்த்து மாணவர் காலத்திலே குரல் கொடுத்து அதற்காக அவர் வாழும் கிராமத்திலே அவர்களுடைய அப்பாவை குடும்பத்திலிருந்து நீக்கி வைத்து அதையும் எதிர்த்து நான் அனைவரும் சமமான கல்விக்காக போராடுவேன் என்று அந்த கிராமத்தை விட்டு வெளியேறி சிரால்வாய் என்ற இடத்திலே அவர் ஆசிரமத்தை துவங்கி அனைவருக்கும் கல்வி பயின்று கொண்டிருந்தார். ஒரு சமூக சீர்திருத்தவாதியாக ஒரு சமதர்ம சமுதாயத்தை உருவாக்குவதற்கான முறையிலே தன்னுடைய கல்வியை பயின்று விடுதலை போராட்டத்திலே பங்கு கொண்டு அவர் இருக்கிற ஆசிரமத்திலே மகாத்மா காந்தியடிகள் அவர்கள் வந்து அந்த ஆசிரமத்திற்கு வருகிறார். அப்படி வருகிற போது மகாத்மா காந்தியை சிறப்பான முறையிலே வரவேற்று ஆசிரமத்துக்கு அழைத்து சென்று இந்தியாவிற்கே மகாத்மா காந்தியடிகள் வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிற போது உங்களுக்கு என்ன சொத்து இருக்கிறது என்று மகாத்மா காந்தி அவர்கள் ஜீவாவை கேட்கும்போது எனக்கு இந்தியாதான் சொத்து என்று ஜீவா அவர்கள் மகாத்மா காந்தியிடம் தெரிவித்தார். அதற்கு மகாத்மா காந்தி அவர்கள் இந்தியா சொத்து இல்லை, நீங்கள் தான் இந்தியாவிற்கே சொத்து என்று சொல்லி அவரை பாராட்டியவர் மகாத்மா காந்தி அவர்கள்.